அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள்ல இப்போ மகர ராசியை பத்தி தான் பார்க்க போறோம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வரக்கூடிய 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், குருவுக்கு 5, 7, 9 வீடுகளை பார்க்கக்கூடிய தன்மை இருக்குன்ட்டு. அப்படி இருக்கும்போது ரிஷபத்திலிருந்து 1, 2, 3, 4, 5, ஐந்தாம் வீடாக கன்னியும், ஏழாம் வீடாக விருச்சகத்தையும், ஒன்பதாம் வீடாக நம்முடைய மகர ராசியை பார்க்கிறார். அப்போ குரு பார்க்க கோடி பலன் அப்படின்னு நம்ம நிறைய முறை கேட்டிருக்கோம். அதை பரிபூர்ணமா 100% அனுபவிக்க வேண்டிய நற்பலன்களாக அமைய போறதுதான் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி என்ன விசேஷம் மகர ராசிக்கு அப்படின்னு பார்த்தா, கடந்த 2 வருட காலமாக மகர ராசிக்காரர்கள் அனுபவித்த கஷ்டங்களும் தொந்தரவுகளும் மன சலசலப்புகளும் சொல்ல முடியாத விஷயங்கள் அத்தனையுமே சனியினால அவர்களுக்கு ஏழரை சனி மூலமாக கடுமையான கெடு பலன்களை எல்லாம் அனுபவித்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். அந்த காலகட்டங்கள்ல தொழில்ல நஷ்டங்கள் ஏற்படுறது, மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், கணவனுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும், குழந்தைகளுடைய படிப்புக்காக வேற இடங்கள்ல படிக்கும் பொழுது அந்த படிப்பு தடைப்பட்டு மீண்டும் திரும்ப வந்துருவாங்க. வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்றவர்கள் அதிகமா செலவு பண்ணி படிச்சு வேலைக்கு போனவங்க அங்க வேலையே செய்ய முடியாம ஏதோ ஒரு காரணத்தால் திரும்பி வந்துருவாங்க. பொன் பொருள் நகை ஆபரணங்களை வந்து வச்சது திரும்ப கிடைக்கவே கிடைக்காது, மூழ்கி போயிடும். இது மாதிரியான பல விஷயங்கள், நம்மளுடைய வீட்டு பத்திரங்கள், இது மாதிரியான விஷயங்களை வைத்து பணம் வாங்கினவங்களாம் அதை திருப்பி கொடுக்க முடியாம வீடு வந்து ஏலம் போகக்கூடியது, வீடை விற்கக்கூடிய சூழ்நிலைகள், நம்மளுடைய பூர்வீக சொத்து கையை விட்டு போறக்கூடிய சூழ்நிலை, இது மாதிரியான பல தொந்தரவுகளை எல்லாத்தையும் அனுபவிச்ச மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு நிவாரணமா அமையக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சி. ஆமாங்க, அப்படிப்பட்ட குருவாகப்பட்டவர் ரிஷபத்திலிருந்து இந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது யோகங்கள், தன வருவாய், வாகனங்கள், பழைய வாகனத்தை மாத்திட்டு புது வாகனங்கள் கொடுக்கறது, வீடு ரொம்ப பழைய வீட்டுல மழை காலங்கள்ல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்கலாம் இப்போ உங்களோட வீட்டுக்கு நல்ல நாள் பார்த்து வாஸ்து பூஜை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். சொந்த வீடே இல்லைங்க, இவ்வளவு வருஷம் வாடகை வீட்டிலேயே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், எங்களுக்குன்னு ஒரு வீடு அமையாதான்னு ஏக்கத்தோட இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி மூலியமாக கண்டிப்பா ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வீடு வாங்குறதுக்கு. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு மீண்டும் காத்திருக்கிற மாதிரி ஆகிடும். ஆகையினால வரக்கூடிய நல்ல வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே இந்த குரு பெயர்ச்சியில சொந்த வீடு அமையும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக அதிகமா ட்ரீட்மெண்ட், பணம் செலவு, மருத்துவ செலவு எல்லாம் பார்த்தவங்க இப்ப எந்த செலவுமே இல்லாம இறைவனோட அருளாலவே, கண்டிப்பா குருவினுடைய அருளாலவே நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைய போறது.
இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் எத்தனை முறை தேர்வுகளை எழுதி எழுதி அடுத்த உயர்கல்விக்கு போக முடியாம 2 மார்க்ல 3 மார்க்லாம் கிட்ட பார்டர்ல போயிட்டு திரும்ப வந்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நீங்க தொட்டதை வெற்றியாகி உங்களுடைய தேர்வுல வெற்றி மதிப்பெண்ணை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா தான் இந்த குரு பெயர்ச்சி அமையும். குடும்பத்துல வயதில் பெரியவர்களுக்கு நல்ல தெளிவான சிந்தனைகள், உங்களுடைய வயதில் பெரியவர்கள் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையை குடும்பத்துல மதிக்கக்கூடிய தன்மையும் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், நரம்பு தளர்ச்சி சம்பந்தப்பட்டவர்கள், பெண்களுக்கு மிக முக்கியமாக கர்ப்பப்பை பிரச்சனை இருந்த பெண்கள் எல்லாம் முழுவதுமாக பரிபூர்ணமாக குணம் அடையக்கூடிய குரு பெயர்ச்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு அமையப்போகுது. இந்த மகர ராசிக்காரர்கள் இப்ப எந்த விஷயங்களா இருந்தாலும் ஒரு ஆலோசனை கேட்டுக்கிட்டு உங்களுடைய சக்திக்கு முடிந்தது மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தரம் பரிசோதனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நடக்கிற தசா புத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு என்ன காரியத்துல அடுத்ததா உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு, அது படிப்பு, தொழில், சுய தொழில், இது மாதிரி அடுத்த விஷயத்துக்கு போறதுக்கு தைரியமாக முயற்சி எடுத்து வைங்க. முயற்சிக்கு லாபத்தை கொடுக்கிற லாப பார்வையா தான் குரு பார்வையாக மகரத்தை குரு பார்க்க போறார். ஆகையினால மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான நேரம். லக்ஷ்மி மகாலட்சுமி உங்க வீட்டு வாசல்ல வந்து கதவை தட்டக்கூடிய நேரமா இருக்கு மகர ராசிக்கு. ஆகையினால இந்த பரிபூர்ணமான லட்சுமி கடாட்சம் மகர ராசிக்காரர்களுக்கு பரிபூர்ணமா கிடைத்தே தீரும். சனியை நினைச்சு பயப்பட வேண்டாம். சனியினுடைய கெடுபலன்களை அத்தனையும் சந்தோஷமா மாற்றக்கூடிய வல்லமை குரு பகவானுக்கு உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருவண்ணாமலை சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்பிகையும் தனித்தனியாக அர்ச்சனை செய்து நவகிரகத்திற்கு 108 தீபங்களை ஏற்றி கிரிவலம் செய்ய வேண்டும். பௌர்ணமியில தான் கிரிவலம் செய்ய முடியணும் அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு என்ன கிழமையில வேணாலும் கிரிவலம் செய்யறது ரொம்ப விசேஷம். மிக முக்கியமா சனிக்கிழமையில கிரிவலம் செய்து ஒரு 16 பேருக்கு கண்டிப்பாக அன்னதானம் கொடுக்கணும். அன்னதானத்தையும் கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் குபேர லிங்கத்துக்கிட்ட இருந்து அன்னதானம் கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே போதும். நீங்க இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர்நிலைகளுக்கு தண்ணிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வரும்பொழுதும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்திற்கும் உங்களுடைய ஜாதகத்துல இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்க அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.